அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் பகுதி நேரமாக தான் நாங்கள் இந்த விவசாயம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இனிமேல் வந்து முழு நேரமாக விவசாயத்தில் இறங்கியாச்சு. இப்போது கோழிகள் அதிகப்படுத்த போகிறோம் மறுபடியும். ஏற்கனவே நூறுக்கு மேலே இருந்தது. அப்புறம் வெள்ளம் வந்ததுக்கப்புறம் அந்த கோழிகள் அப்படியே குறைச்சிட்டோம். இப்போது புறாக்களும் வாங்கியிருக்கோம். இதை காமிக்கிறதுக்காக தான் அந்த ஒளிப்பதிவு. இது பார்த்திங்கன்னா நல்ல பந்தயங்களில் ஓடின புறாக்களோட வாரிசு, பந்தயங்களை ஜெயித்த புறாக்களோட வாரிசு. நமக்கு அது இல்லை. நான் சாதாரணமாக புறா வளர்க்கணுங்கிறத மட்டும்தான் சொன்னேன். எங்கள் தோட்டத்தில் ஏன்னா புறாக்களுக்காக ஏற்கனவே ஒரு கூடுலாம் நாங்கள் போட்டு வச்சுருக்கோம். இதெல்லாம் நம்ம மாட்டு வண்டிகள். இந்த வண்டியை தவிர மற்ற எல்லா வண்டியும் ஓடும். சரி, நம்ம கதைக்கு வருவோம். புறாக்களுக்கான கூடுலாம் முன்னாடியே கோழிக்கு கூடு கட்டும் போதே புறாவுக்கும் ஒரு கூடு கட்டி வச்சோம். அதுக்குள்ளே அரை அரையாக மட்டும் பிரிக்கலை. ஆனால் அதை இப்போ நிறைய கோழிகள் ப போட்டதுக்கு மட்டும்தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். இனிமேல் வந்து அதில் புறாக்களுக்கு பயன்படுத்தணும். நான் உள்ளே போய் பார்த்தேன். பார்க்கும்போது செவுரில் வெடிப்பெல்லாம் விழுந்திருந்தது. அது உள்ளே இருட்டாக இருக்கே. சரி, வெளிச்சம். இதெல்லாம் ஆட்டுக்குட்டி உள்ளே ஒரு ரெண்டு குட்டி போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்காக கட்டின தீவனம் நவுக்காமல் இருக்குது. இதாக்கா இந்த செவுரில் இந்த மாதிரி வெடிப்பெல்லாம் விழுந்திருக்கு. அதனால் இதெல்லாம் சரி பண்ணிட்டு தான் இதுக்குள்ளே புறாக்கள் விடணும். அதனால் இப்போதைக்கு தற்காலிகமாக அந்த கூண்டில் புறாக்கள் விட்டு வச்சுருக்கோம். இந்த கூண்டில் பார்த்தோன்னா பாதுகாப்புக்கு ஒரு கேமராவும் இருக்குது. எல்லா கூட்டுலையுமே நாங்கள் கேமரா வச்சுருக்கோம். அந்த கேமரா இருக்க போய் தான் இடையில ஒரு பாம்பெல்லாம் வந்துச்சு. அந்த ஒளிப்பதிவு போடணும்னு நினச்சா ரொம்ப காலமாக போடாமல் இருக்குது. அது வந்ததெல்லாம் வச்சதெல்லாம் தெரிஞ்சுது. உள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். எங்கள் நம்ம தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா பக்கமும் நமக்கு கண்காணி கண்காணிப்பு கேமராக்கள் இருக்குது. அதனால் அது பாதுகாப்பு அப்படிங்கிறது பிரச்சனை இல்லாத ஒரு விஷயம். நன்றி. அடுத்து கோழிகளையும் அடுத்து அதிகப்படுத்த போகிறோம். அடுத்தடுத்து என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பார்த்துக்கோங்க. அதுக்காக தான் இந்த கோழி கூடுகள்லாம் இப்போ தான் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொன்றும் சரி பண்ணி, ரொம்ப காலமாக பயன்படுத்தாத நிலையில் இருந்த கூடுகள் இனிமேல் சரி பண்ணி எல்லாத்தையும் பயன்படுத்தணும். நாங்கள் பந்தயத்துக்கெலாம் இதை ஒன்றும் தயார் பண்ண போகிறதில்ல. இருந்தாலும் இந்த புறாக்கள் வளர்க்கும் போது நமக்கு எங்கேயுமே போகாது. போச்சு அப்படின்னாலும் நம்ம திரும்ப வந்துடும். ஆனால் இந்த புறாக்களை நம்ம திறந்து விட முடியாது. ஏன்னா இது ஏற்கனவே பெரிய புறாக்கள் அப்படிங்கிறதுனால இதை நம்ம திறந்து விட்டோம் அப்படின்னா அந்த புறாக்கள் எல்லாமே ஓடிடும். இதிலிருந்து நம்ம குஞ்சுகள் எடுத்து அந்த புறா அந்த புறாக்கள் குஞ்சுகள் தான் நம்ம திறந்து விட முடியும்.
நன்றி. மீண்டும் அடுத்தடுத்து என்ன பண்ணுறோம், அந்த கூ- கூண்டை நம்ம எப்படி சரி பண்ணுறோம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த ஒளிப்பதிவுகளில் பார்ப்போம். ஆஹ் மாடுகளையும் நாங்கள் அதிகப்படுத்த போகிறோம், ஆடுகளும் போட போகிறோம். ஏன்னா முழு நேரமாக இதுதான் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால ஆஹ் ஒளிப்பதிவுகளும் அடிக்கடி வரும். ஆஹ் முன்னாடி அடிக்கடி வெளியூர் வேலைகளுக்கு போயிடுவேன். இனிமேல் அந்த வேலையெல்லாம் இல்லை. நன்றி. மீண்டும் அடுத்த ஒளிப்பதிவில் சந்திப்போம்.